வாங்க தங்கம். என்னது கிட்ட கோவக்காய் செய்ய போகிறோம், கோவக்காய் பொரியல் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறன்றதை உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ஏன்னா சில பேர் இது நல்லா இல்லை, அது எப்படி செய்கிறது, அது செஞ்சால் ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது எப்படின்னு எனக்கு தெரியல. நான் செய்கிறது வந்து இப்படி தான் செய்வேன். பாருங்கள், பார்த்துட்டு நீங்களும் இதே மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி செய்யறதுன்னு நான் காட்டுறேன், அதே மாதிரி செய்யுங்க. ஏன்னா இது கொஞ்சம் வேலை தான். கோவக்காய்க்கு வந்து வெங்காயம் எடுத்திருக்கேன், 2 தக்காளி எடுத்திருக்கேன், சரியா? கோவக்காய் எவ்வளோன்னா ஒரு 1/4 கிலோ, 1/4 கிலோ கோவக்காய், 2 தக்காளி, 2 வெங்காயமும் எடுத்திருக்கேன். உங்களுக்கு சொல்கிறேன், அடுத்தது சொல்கிறேன், பார்த்துக்குங்க. வாங்க தங்கம், கோவக்காய் பார்த்துக்குங்க, சரியா? கோவக்காய் வந்து கொஞ்சம் கழுவிக்கலாம். ஏன்னா நம்ம சந்தையிலேருந்து வாங்குகிறோம், அதில் அழுக்கு இருக்கும், அதெல்லாம் கழுவிக்கலாம், சரியா? கழுவி எடுத்துருவோமா? தள்ளி வாங்க. இதை கோவக்காய் சின்ன சின்னதாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கிறேன், பார்த்துக்குங்க. அப்புறம் இந்த முழுசாக சொல்லலைன்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி செய்யலாம், பச்சையாக செய்யலாம். ஏன்னா அது ஒரு மாதிரி நம்ம சம்மந்தமே இல்லாத மாதிரி இருக்கும். அதனால தான் எப்பவுமே நாங்கள் இப்படி செஞ்சுட்டு இருந்து, ஏன்னு கேட்டால் நான் இப்படி தான் எண்ணெய் ஊற்றி நல்லா வணக்கிடுவேன். வணக்கிட்டு தான் செய்வேன். எண்ணெய் ஊற்றி இப்படி வணக்கிடணும் கோவக்காயை, சரியா? கலர் மாறிடுதா? இப்படி வணக்கி எடுத்துக்கணும். எடுத்துட்டு தான் இந்த இப்படி நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கணும். இப்படி மாற்றி வச்சுட்டு எதா இருந்தாலும் என்ன ஒரு சமைக்கிறதுல வந்து ரொம்ப பொறுமை தேவைப்படுது. கொஞ்சம் வேலை தான் இழுக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் மெயினாக வந்து இதுக்கு வந்தெல்லாம் ஒரு பொறுமை ரொம்ப தேவை, சரியா? எடுத்து கவுத்தனெல்லாம் செஞ்சாலாம் முடியாது. நம்ம அர்ஜென்ட்டாக செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னு நினைச்சா எந்த சமையலும் நல்லா இருக்காது. கொஞ்சமாக நம்ம செஞ்சாலும் நம்ம நீட்டாக செஞ்சு சாப்பிட்ணும், சரியா? அது கூட நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன், சரியா? பார்த்து கடுகு போட்டுக்கலாம்.
இது பருப்பு வேக வச்சிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் செய்யறதுக்கு. அது தனியாக கடைஞ்சி ரசம் வைக்கிறதுக்கு வச்சிருக்கேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மசாலா தூள் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை கருவேப்பிலை போடுறோம் பார்த்துக்கோங்க. நம்ம சமையல் ரொம்ப ஆழமாக செய்கிறோன்ட்டெல்லாம் இல்லை, நம்ம கம்மியாக தான் செய்வோம். ஆனால் செஞ்சாலும் கொஞ்சம் பொறுமையாக நீட்டாக செய்யணும்னு நினைக்குவாங்களோ. டைம் இருக்கும், ஆனால் அதுக்காக கவலைப்படுறது இல்லை. டைம் எடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு செய்வோம். ஆனால் கோவக்காய் கோல்டும் கூட இன்னொன்று என்னென்னா சுகரை ரொம்ப கட்டுப்படுத்தும். சுகர் கம்மியாயிடும் இதுக்கு. இதை விட அதோட கீரை கிடைச்சாலும் நல்லதுதான் உங்களுக்கு. நல்லா கொஞ்சம் பருப்பு துவரம் பருப்பு கொஞ்சம் போட்டு இருக்கும், அதையும் கூட கொஞ்சம் பொரிச்சிட்டு வந்து துவரம் பருப்பு போட்டு சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் அதில் போட்டு ஒரு பச்சை மிளகாவோ இல்லைன்னா காஞ்ச மிளகாயோ போட்டு கடைஞ்சி கொஞ்சம் துவரம் பருப்பு கொஞ்சம் கீரை கோவக்கீரையும் போட்டு கடைஞ்சி சாப்பிட்டீங்கனாலும் ஒரு தக்காளி போட்டு 2 கடுகு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சு சாப்பிட்டா இப்போ சுகர் அவ்வளோ கண்ட்ரோலாக வச்சுக்கு. இந்தாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துருக்கேன் பாருங்க கொஞ்சம். நாங்கள் எல்லாத்துக்கும் கொஞ்சம் இஞ்சி பூண்டு போடுவோம், நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க சரியா? இது ஏன்னா போட்டு பழகிடுது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக அது போடுறதுனால தான் அது பழகிடுச்சு.
இருக்காண்டி வணக்கியாச்சுங்களா?
இந்த தாங்க மசால் தூள், மசால் தூள் போட்டுக்கோ. யார் இவ்வளோ ரிஸ்க் எடுத்து செய்கிறாங்களோ தெரியாது, நாங்கள் இப்படி தான் செய்யறது. என்ன கோவக்காய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றணும் பாப்பா?
எண்ணெய் நிறைய தேவைப்படும்.
ஏன்னா நான் ஏன் எண்ணெய் அதில் ஊற்றிருக்கேன், இதில் ஃபுல்லாக எண்ணெய் இருக்குது, புரியுதுங்களா? எண்ணெய் இருக்குது, அதுக்காக தான்.
பருப்பு வேறு வேக வச்சுருக்கேங்க, அது வேறு செய்யணும் தனியாக. வாங்க கோவக்காய் போட்டுக்கோ. இருங்க, மசாலா தூள் இதில் இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம், ஏன்னா கோவக்காய் கொஞ்சம் வேகணும், அதுக்காக தான் தண்ணி. சரியா? அவ்வளோதான். தள்ளு பாப்பா, மூடி இரு பாப்பா. தள்ளு பாப்பா, தள்ளு பாப்பா. அவ்வளோதாங்க, கோவக்காய் ரெடி. சரியா? இவ்வளோதான். இது ஏன்னா சாப்பாட்டுக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். சரியா? அவ்வளோதான். யார் யார் செய்ய ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க. நான் வந்து இப்படி செய்வேன். ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு மாதிரி அதாவது எண்ணெயில் போட்டு நல்லா இது பண்ணலைன்னா, எண்ணெயில் போட்டு வறுக்கலைன்னா என்ன ஆகிடும்னா நம்ம நம்ம நம்மன்னு இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும், அது சாப்பிட முடியாது. ஆனால் இப்படி செஞ்சோம்னா சூப்பராக இருக்குது. அந்த வாய் நான் வாயில் வச்சாலும் ஒரு மாதிரி இருக்காது, நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். கத்திரிக்காய் மாதிரி இருக்கும், கத்திரிக்காய் மாதிரி இருக்கும்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கோவக்காய் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லது. சரியா? சுகர் வந்து கட்டுப்பாட்டில் வச்சுருக்கும். நம்மளுக்கு ஹெவி லெவலில் இருந்தால் கூட கொஞ்சம் குறைச்சி கொண்டு வந்துடும். அந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க தாங்க, நல்லது உடம்புக்கு. சரியா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரியா? அவ்வளோதான்.